அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை விவகாரம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலை சுற்றிய பாம்பாக இருந்து கொண்டேதான் இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஏதேனும் ஒரு வழியை பிடித்து நாம தான் அதிமுகவினுடைய ஒற்றை தலைமை என்பதை நிரந்தரமாக அந்த அரியணையில அமர்ந்து விட வேண்டும் என்பதற்காக எந்த விலையும் கொடுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். அதற்குண்டான விலைகளையுமே இதுவரை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா அவர் கூட இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அவங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து தன்னுடன் வைத்துக்கொண்டு தன்னுடைய தலைமையை தற்பொழுது வரை தற்காலிகமாக உறுதிப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்பொழுது ஒரு இடியை இறக்கி இருக்கிறார் பெங்களூரு புகழேந்தி அவர்கள் என்று சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஆறு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியானது காலியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்திலிருந்து ஆறு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். அதில் குறிப்பாக திமுக கூட்டணிக்கு நான்கு மாநிலங்களவை உறுப்பினர் உறுதியாக கிடைச்சிரும், அவங்க வெற்றி பெற்றுருவாங்க என்பது அனைவருக்குமே தெரிந்ததுதான். ஆனால் மீதி இருக்கக்கூடிய அந்த இரண்டு இடங்களுக்கு அதிமுக தான் போட்டியிட போகிறது, அவங்க தான் வெற்றி பெற போறாங்கன்னு சொல்லிட்டு பொது வெளியில பேசினாலும் கூட உள்ள இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டு இருக்கிறோம். முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு இருந்தால் தான் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை என்ன? நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை என்ன? அறுபத்தி ஆறு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உட்பட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்கு எதிராகவும் தொண்டருடைய உரிமை காக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமே ஆனால் அறுபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வேணும். மீதி இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு யார் கொடுப்பாங்க? அறுபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கிறாங்க. நான்கு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவை பாஜக கொடுக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும் கூட அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கு. அப்ப மீதி இரண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு இருந்தால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறுத்தக்கூடிய அந்த மாநிலங்களவை வேட்பாளர்கள் வெற்றி பெற முடியும். இல்லை அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தயவு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மனது வைத்தால் அந்த இரண்டு மாநிலங்களவை உறுப்பினரை அதிமுக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய இடியாப்ப சிக்கல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டி இருக்கிறாரு. இப்ப போதா குறைக்கு என்ன ஆயிருக்கிறது? தேர்தல் ஆணையத்தில் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களும் பெங்களூரு புகழேந்தி அவர்களும் கடந்த வாரத்தில் ஒரு மனுவை கொடுத்தாங்க. அது என்ன மனு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் வேட்பாளராக அதிமுகவை சேர்ந்த இருவரை நிப்பாட்டுறாரு. அவர்களுடைய படிவத்தில் அதிமுக வேட்பாளர்கள் இவர்கள் தான் என்று உறுதிப்படுத்துவதற்காக படிவம் ஏ மற்றும் B, A form B form, அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தில் கடந்த வாரத்தில் அந்த மனுவை கொடுத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இரட்டை இலை வழக்கு இறுதி விசாரணையானது தேர்தல் ஆணையத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முடிகின்ற வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவினுடைய தலைமை என்பது உறுதி செய்யப்படாது. ஆகையினால அப்படி உறுதி செய்யப்படாத போது எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட முடியும் என்கின்ற கேள்வியை முன்வைத்து தேர்தல் ஆணையத்தில் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களும் பெங்களூரு புகழேந்தி அவர்களும் அந்த மனுவை கொடுத்திருந்தாங்க. அது அடுத்த கட்ட நகர்வுக்கு, அது விசாரணைக்கு இதுவரை எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் திமுக அவர்களுடைய நான்கு மாநிலங்களவை உறுப்பினர் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர் தரப்பு இரண்டு மாநிலங்களவை வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாரு. அப்போ ஏறக்குறைய இந்த ஆறு பேருமே வந்து போட்டியின்றி போட்டியின்றி தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்பொழுது எழுந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்திருக்கிறாரு பெங்களூரு புகழேந்தி அவர்கள். நாங்கள் கொடுத்த மனுவிற்கு இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டி தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக டெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்திருக்கிறாரு பெங்களூரு புகழேந்தி அவர்கள். உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தலைமைதானா என்கின்ற கேள்வி மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டேதான் இருக்கின்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை திருத்தி எந்த விதியை வேண்டாலும் மாற்றலாம், கடைக்கோடி தொண்டர்கள் தான் அதிமுகவுடைய தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற விதியை மாற்றவே முடியாது என்று இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டத்திட்ட விதிகளை வகுத்தார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிலேயே கையை வைத்து தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்த வேண்டும், தனக்கு பின்னால் தனக்கு போட்டியாக யாரும் வந்துவிடக்கூடாது, ஆகையினால பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை கொண்டு வந்தார். அது யாரை பாதித்தது? புரட்சித் தலைவர் அவர்கள் கண்ட கனவு என்ன? கடைக்கோடி தொண்டர்களும் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பது தானே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய எண்ணம். இன்னைக்கு அதவே குழி தோண்டி புதைச்சிட்டார்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு ஒரு கடைக்கோடி தொண்டர் வந்து கட்சியில உச்சபட்ச அதிகாரமாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகிறேன் என்று விரும்புகிறாரே ஆனால் எந்த பத்து மாவட்ட செயலர் முன்மொழிவாங்க, எந்த பத்து மாவட்ட செயலர் வழிமொழிவாங்க? அப்ப இந்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கக்கூடிய வழியில தொடர் தோல்வியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை வைத்துக் கொண்டிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வைத்திருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளாக, குறிப்பிட்ட மாவட்டங்களுக்குள்ளாக சுருக்கி நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளாக இருந்த அதிமுகவுடைய வாக்கை இருபது சதவீத வாக்குகளாக சுருக்கி வைத்திருக்கிறாரு. இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதித்ததா? இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்கு கிடைத்த வெற்றியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவோடு கைகோர்த்து கொண்டு தொடர்ச்சியாக திமுக வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அதிமுக தொண்டர்கள் கடைநிலையில இருந்து தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. மாற்ற வேண்டியது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை தான். அவருடைய தலைமையை மாற்றினாலே அதிமுக வெற்றி முகத்திற்கு திரும்பிவிடும். ஆகையினால நம்ம மாற்ற வேண்டியது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை தான் என்பதை தொடர்ச்சியாக அதிமுக தொண்டர்களும் அதிமுகவுடைய நிர்வாகிகளும், இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளுமே சொல்லி கொண்டுதான் இருக்கிறாங்க.
ஆகையினால இந்த நீதிமன்றத்தில் பெங்களூரு புகழேந்தி அவர்கள் தொடர்ந்திருக்கக்கூடிய இந்த வழக்கு மிக முக்கியமான ஒரு வழக்காக பார்க்கப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த பதவியையே காலி செய்யக்கூடிய ஒரு வழக்காகத்தான் பார்க்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை நீதிமன்றம் வந்து அந்த மாநிலங்களவை உறுப்பினர் சம்பந்தமான அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையெழுத்திட முடியாது என்று ஒரு தீர்ப்பை சொல்லலாம். அப்படி சொல்லிடுறாங்க அப்படின்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை, அதாவது பொதுச் செயலர் என்கின்ற அந்த பதவி காலியாகி விடுகிறது. இல்லை தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக இறுதி விசாரணையை நடத்தி முடிச்சு இதற்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை வழங்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையத்தில் இந்த வழக்கு விசாரணையானது இறுதி கட்டத்தை எட்டிடும். இரட்டை இலை சின்னம் யாருக்கு கொடுக்கலாம், கட்சி பிளவுபட்டிருக்கிறதா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டிய பொதுக்குழு செயற்குழு அந்த கூட்டமானது செல்லுமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா என்று பல பல கேள்விகள் அடுக்கடுக்காக இருக்கிறது. அதற்கு பதில தேர்தல் ஆணையம் தான் இறுதி தீர்ப்பாக கொடுக்க இருக்கிறது. ஆகையினால நீதிமன்றம் சொல்லக்கூடிய அந்த இறுதி தீர்ப்பானது அதிமுகவில் பல மாற்றங்களை நிகழ்த்த இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை இரட்டை இலை வழக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம ஊரில் கூட சொல்லுவாங்கல்ல, விடாது கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீதியும் நேர்மையும் நியாயமும் வெற்றி பெறுவதற்கு காலதாமதம் ஆகலாமே ஒழிய எக்காரணம் கொண்டும் தோற்று போகாது என்பது நியதி. ஆகையினால விரைவில் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மீண்டும் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்து இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பார். அதற்கு முன்பாக இந்த வழக்கு சம்பந்தமான இறுதி முடிவானது வரும். நீதி நிலைநாட்டப்படும், தர்மம் வென்றே தீரும். ஒருங்கிணைவோம், ஒன்றுபடுவோம், தீய சக்தி திமுகவிற்கு விடை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.